ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராகவை தான் காட்டுறாங்க. ராகவ் வீட்டுக்கு வரவும் அப்போ கண்மணி எங்கன்னு சொல்லி கேட்கும்போது கண்மணி வந்து அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு இந்த விஷயம் தெரியும். அப்போ ராகவும் சொல்கிறாங்க, நானும் கண்மணியை பார்க்க போகிறேன் அப்படிங்கும்போது தாராளமாக போயிட்டு வாடா அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா ராகவ் வந்து பார்க்கறதுக்காக போகும்போது அப்போ வீரா வந்து தடுக்கிறாங்க. இங்கே பாருங்க மாமா, நீங்கள் போக வேண்டாம் அப்படிங்கவும் அப்போ மாறனுக்கும் இந்த விஷயம் தெரியாதனால எதுக்கு வீரா நீ அண்ணனை போய் தடுத்துக்கிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இங்கே பாரு, அதாவது இப்போ நீங்கள் போனீங்கன்னா சரி கிடையாது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, நான் கண்மணியை பார்க்க போகிறதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது, என்ன புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறீங்க, அவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சுது, அண்ணனோட நிலைமைக்கு நீங்க தான் காரணம் அப்படிங்கிற உண்மையை வந்து அவ கண்டுபிடிச்சிட்டா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ராகவும் மாறனும் அப்படியே வந்து துடிச்சு போயிருந்தாங்க. யாரு சொன்னாங்க அப்படின்னு மாறன் கேட்கும்போது, வேற யாரு, இந்த இருக்கால விஜி, இவ தான் எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிட்டா அப்படிங்கிறாங்க. அப்போ ராகவை பார்த்தோம்னா அவங்க வந்து உண்மை தெரிஞ்சு போச்சா, நம்மளுக்கு கண்மணி நம்மளை ஏற்றுக்கவே மாட்டாளாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழ ஆரம்பிச்சிடவும், அடுத்ததாக பார்த்தோம்னா ராகவை வீட்டில் காணலை. உடனே வந்து எல்லாரும் ராகவை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ராகவ் எங்கே போயிட்டானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போங்க பார்த்தோம்னா விஜி வந்து இதெல்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நான் என்ன நினைச்சோன்னோ கொளுத்தி போட்டோனோ அது நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிருந்தது. கண்மணி வந்து கர்ப்பமாக இருக்கிறான்னு சொல்லிட்டு இந்த குடும்பமே அவளை வச்சு தலையில தூக்கி வச்சு கொண்டாடிடுச்சுதுல, இப்போ பாத்தியா என்ன பண்ணுன்னு அப்படின்னு சொல்லவும் இப்போ விஜயோட அம்மா சொல்றாங்க, ஆமா விஜய், எனக்கு கூட ரொம்ப எரிச்சலாக தான் இருந்தது, இந்த குடும்பத்தில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, எப்படி பண்றது என்ன பண்றதுக்குன்னு தெரியாம குழம்பிட்டு இருந்தேன், ஆனா சரியான நேரத்தில் நீ இந்த மாதிரிக்கு கொளுத்தி போட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா ராகவ் வந்து கண்மணியை தேடி நேராக வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்ப கண்மணி வந்து இங்க பாண்டியை நினைச்சு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நான் மாறனை பத்திலாம் தப்பா நினைச்சிட்டேன், எங்க அண்ணனோட நிலைமைக்கு மாறன் தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு நான் அவனை எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டேன், ஆனா இந்த துரோகி தானே காரணமா இருந்திருக்கிறான், அவன் கூட போய் நான் குடும்பம் நடத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்மணி ரொம்பவே வந்து ராகவை போட்டு திட்டிட்டு இருக்கவும் அப்போ ராகவ வராங்க. வந்ததுமே இங்கே கதவை அடிச்சு கிடக்கிறத பார்த்துட்டு கண்மணி நான் சொல்றதை கேளு, கதவை தோற அப்படிங்கவும் கண்மணி அதை கேட்டதுமே எரிச்சல் அடைய ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, அங்கே பாரு கண்மணி, மாப்பிள்ளை வந்திருக்கிறாரு, என்ன இருந்தாலும் வீட்டுக்குள்ள வச்சு பேசணும் அப்படிங்கும்போது நீ மட்டும் கதவை திறந்தேன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லவும், இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம கண்மணியோட அம்மா வந்து தவியா தவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ராகு வந்து வெளியே நின்று கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இங்க பாரு கண்மணி, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், நான் வேணும்னு பண்ணல, ஆனா உனக்கு வந்து நான் உண்மையை சொல்றேன், நீ கதவை திற அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா கண்மணி வந்து கதவை திறக்கக்கூடாது அப்படின்றதுனால அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க வீராவுக்கு அவங்க அம்மா வந்து ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க. இது கிட்டதுமே வீரா வந்து மாறன் அங்கே அனுப்பி விடவும் அப்போ வந்து மாறன் அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே ராகுவை அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு மாறன் வந்து சொல்றாங்க, இங்க பாரு, நீ வீட்டுக்கு வா, நம்ம அப்புறமா நம்ம வந்து சமாதானமா பேசிக்கலாம், இப்போ அண்ணி கோவமா இருக்கிறாங்க, இப்போ எது பேசினாலும் தப்பான ஒரு முடிவு தான் எடுக்க முடியும், அதனால நான் சொல்றதை கேளு அப்படிங்கவும் அப்போ ராகு வந்து சொல்லியிருந்தாங்க, நான் வரவே மாட்டேன், என் உயிரே இங்கே வந்து போனாலும் சரிதான், ஆனால் கண்மணி இல்லாமல் நான் ஒரு அடி கூட நான் எடுத்து வைக்க மாட்டேன், கண்மணி தான் என்னுடைய உயிர், அவ இல்லாமல் நாங்கள் வரவே மாட்டோம் அப்படின்னு ராகவ் வந்து முடிவு எடுத்திருந்தாங்க.
இதெல்லாம் வந்து கண்மணி கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு வந்து என்ன பண்றதுக்குன்னே தெரியல. என்ன இருந்தாலும் சரிதான், அதாவது தன்னுடைய அண்ணனுடைய நிலைமைக்கு அவன் தானே காரணம், அதனால அவங்க கூட சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு கண்மணி வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, அங்க பாருடி, என்ன இருந்தாலும் சரிதான், பாண்டியோட கதை முடிஞ்சு போச்சுது, அவனுக்கு விதி முடியணும்னு இருக்கு போலுக்கு, ஆனா அதுக்காக நீங்க வாழ வேண்டியவளாக்கும், நீ உன் வாழ்க்கையை நீ கெடுத்துக்காத, நான் சொல்றதை கேளு அப்படிங்கவும் என்னம்மா நீ பேசிட்டு இருக்கிற, அதாவது தப்பெல்லாம் இவர் பண்ணிக்கிட்டு மாறன் மேல பழிய சுமத்தி எப்படிலாம் வந்து மாறனை நான் கஷ்டப்படுத்தினேன் தெரியுமா, அது எல்லாத்துக்கான இந்த ஆளு தானே, இவன் கூட சேர்ந்து நான் குடும்பம் நடத்தி இப்போ வந்து நான் கர்ப்பமா இருக்கிறத நினைச்சா எனக்கு ரொம்பவே அசிங்கமா இருக்குமா, எல்லா பிரச்சனைக்கு காரணம் இவன் தான், இன்னைக்கு என்னன்னா அவன் அழுதுகிட்டு இருந்தாக்கி நம்ம பாவம் பார்த்து நான் வாழறதுக்காக போயிருவேன்னா என்ன அப்படின்னு சொல்லவும் அப்ப கண்மணியோட அம்மாவுக்கு என்ன பண்ணுதுங்கன்னே தெரியல. அதாவது என்ன இருந்தாலும் ராகவ் பண்ணணும் தப்பு தான், ஆனா ராகவும் தான் எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருக்காருலா, அப்படி இருக்கும்போது இப்ப என்ன பண்ணுதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. மாறன் வந்து ராகவை எவ்வளவோ கூப்பிட்டோம், ஆனா ராகவ் வந்து வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்து இப்ப என்ன பண்ணதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்ப வீரா வந்து சொல்றாங்க, என்னடா இப்ப பண்றதுக்கு, இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இந்த உண்மையை மறைச்சு வச்சிருந்தோம், ஆனா இந்த விஜயால தான் வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுது, கண்மணி சந்தோஷமா இருந்தா அவ கர்ப்பமா இருந்தான்னு சொல்லிக்கிட்டு நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா இருந்தோம்ல, அது அவளுக்கு பொறுக்கலை போலுக்கு, அதனாலதான் இந்த மாதிரிலாம் அவ பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை போட்டு அவங்க திட்டிட்டு இருக்கோம். மாறனோட மொத்த கோபமும் வந்து விஜய் பக்கம் திரும்புது. அடுத்து பார்த்தோம்னா விஜய் வந்து அவங்க நடந்து வந்துட்டு இருக்கவும் அப்போ ஒரு 4-5 பேர் விஜய் வந்து தூக்கிட்டு வந்துருந்தாங்க. அப்ப யாருமே இல்லாத ஒரு இடத்துல வந்து விஜயை தூக்கிட்டு வரவும் அப்ப விஜய் வந்து அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்கள வந்து அதாவது விஜயை வந்து அவங்க வந்து பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சது மட்டும் இல்லாம ஒரு மரத்துல கட்டி வச்சிருப்போம், நீங்களாம் யாரு, எதுக்காக அந்த மாதிரிக்கு பண்றீங்க, என்னை வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கத்திக்கிட்டே இருக்கவும் அங்க மாறனை தான் காட்டுறாங்க. மாறன் வாராங்க. ஓஹோ, இதெல்லாம் உன்னுடைய வேலை தானா, அங்க பாரு, எனக்கு மட்டும் ஏதாவது நடந்துச்சுன்னு வச்சுக்க ஏன் அதுக்கப்புறமா அவ்வளோதான் அப்படிங்கும்போது உனக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு தானே நான் சந்திக்கணும், ஆனால் அதை நடக்க வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நீ பார்க்கறதுக்கு உயிரோடு இருக்க மாட்டேல அப்படிங்கவும் எங்க பாரு மாறா, நான் சொல்றதை கேளு, என்னை எதுவும் பண்ணிடாத, அப்புறமா எங்கள் அம்மா உன்னை சும்மா விட மாட்டாங்க அப்படிங்கவும் உங்கள் அம்மாவுக்கு நான் அடுத்ததாக வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது எங்கள் பாரு மாறா, நான் சொல்றது கேளு அப்படிங்கவும் என் குடும்பத்துக்கு நீ எவ்வளோலாம் பிரச்சனை கொடுத்த, ஆனால் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு நாங்கள் இருக்க தானே செய்கிறோம், எதுக்காக நாங்கள் தாங்கிக்கிட்டு இருந்தோம், கண்மணி அண்ணியும் அண்ணனும் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி தானே நாங்கள் தாங்கிட்டு இருந்தோம், ஆனால் கடைசியில் எது தெரியக்கூடாதுன்னு நினைச்சோமோ அதே தெரிஞ்சு போச்சுது, அதுக்கப்புறமா உனக்கு என்ன வேண்டி இது கிடக்குது, நீ 1-2 துரோகமாக பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து விஜய் பண்ணுன எல்லா துரோகத்தையும் பிரச்சனைகளும் அவங்க வந்து ஞாபகப்படுத்துறாங்க. அதெல்லாம் வந்து ஞாபகப்படுத்த படுத்த அவங்களுக்கு வந்து மாறனுக்கு கோபம் ஜாஸ்தியாயிட்டே வருது. உன்னை இதுக்கு மேலே உயிரோட விட்டோம்னா என் குடும்பத்தையே வந்து நீ அழிச்சிருவ, இதுக்கு மேலே நீ உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து பார்த்தோம்னா ஒரு கூர்மையான ஆயத்தை எடுத்து அவங்க விஜயை வந்து போடுறதுக்காக வரும்போது கரெக்டாக வீரா வந்து மாறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடுறாங்க. உடனே வந்து அவங்க மாறன் வந்து திரும்பி பார்க்கும்போது வீரா வந்து தடுக்கிறாங்க.
என்னடா நீ பண்ண துணிஞ்சிட்ட அப்படிங்கும்போது, ஆமா இவளெல்லாம் விட்டு வைக்க கூடாது, இவளெல்லாம் விட்டு வச்சா இப்படிதான், இவளை அன்னைக்கே நம்ம முடிச்சிருந்தோம்னா இன்னைக்கு ராகவோட வாழ்க்கை இந்த மாதிரி நடந்திருக்காது அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு மாறா, நீ கோபத்துல இந்த மாதிரிலாம் நீ செஞ்சிட்டு இருக்க, அதுக்கப்புறமா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லும் போது, அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனா இவ்வளவு தூரம் பண்ணுன இவளை உயிரோட விடக்கூடாது அப்படிங்கும்போது அப்ப வீரா வந்து மாறன் கிட்ட சொல்றாங்க, நீ அவசரப்பட்டு நீ முடிவு எடுத்துட்ட, கொஞ்சம் அமைதியா இரு, இவளை வந்து அதாவது இப்படிதான் பண்ணணும்னு நினைச்சிருந்தோம்னா இவளை நம்ம ஆரம்பத்திலே பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லும் போது, ஆமா ஆரம்பத்துல பண்ணாததுதான் நம்மளுடைய தப்பா போச்சுது, அப்பமே இவ கதையை முடிச்சிருந்தோம்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து வீரா வந்து சொல்றாங்க, இங்க பாரு நான் சொல்றதை கேளு, நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து கண்மணியை தான் காட்டுறாங்க. கண்மணி வந்து அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ராகவ் வந்து அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க கண்மணியோட மனசு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதாவது ராகவ் பக்கம் திரும்புது. ஆனாலும் பாண்டியோட போட்டோ பார்க்கும்போது அவங்களுடைய கோபம் வந்து இன்னும் ஜாஸ்தியாகுது. அப்ப கண்மணி கிட்ட வந்து அவங்க அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு கண்மணி, என்ன இருந்தாலும் சரிதான், இதுக்கு மேலேயும் வந்து உன் வாழ்க்கை நீ வந்து நாசம் பண்ணிக்கிடாத, இப்போ உன் வயிற்றுல ஒரு குழந்தை வேற வளருது, அந்த குழந்தைய நீ நினைச்சு பார்க்க மாட்டியா அப்படிங்கும் போது எனக்கு இந்த குழந்தையே வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, அந்த குழந்தை தான் உன்னுடைய அண்ணன்னு சொல்லி வளர்த்திக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து கண்மணி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. தன்னுடைய வயித்தை தொட்டு பார்த்துட்டு அவங்க பாண்டியோட போட்டோவை பார்த்துட்டு அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. உங்க அண்ணனை நீ வந்து அழிக்க போறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்ப கண்மணி வந்து சொல்றாங்க, என்னை என்னம்மா பண்ண சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, நான் சொல்றதை கேளு, உனக்கு மாப்பிள்ளை மேல கோபம் இருக்கிறது உண்மைதான், ஒரு 4-5 நாள் கழிச்சு அது கண்டிப்பா வந்து கம்மியாயிரும், என்ன இருந்தாலும் சரிதான், அவர் வந்து வேணும்னு பண்ணல, அதை நீ புரிஞ்சுக்க அப்படிங்கும்போது, அவர் வேணும்னு பண்ணலைன்னா ஆனா வந்து அந்த உண்மையை நீ சொல்லியிருக்கலாம்ல அவர் அப்படிங்கும்போது, அன்னைக்கு இருந்த பயத்துல அவர் சொல்லாம கூட விட்டுருக்கலாம், ஆனா அதுக்காக நீ இவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்காத, என்ன இருந்தாலும் சரிதான், அவர் உன்னை உயிரா நினைக்கிறாரு, அதனால நான் சொல்றது கேளு, அவரோட சேர்ந்து வாழ்ற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதனால கண்மணி அடுத்ததா என்ன முடிவு எடுக்க போறாங்க, அவங்க வந்து ராகவ பிரியணும்னு சொல்லி முடிவு எடுப்பாங்களா, இல்லைன்னா ராகவோட நிலைமையை வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட சேர்ந்து வாழ்றதுக்காக போவாங்களா, எங்க விஜயோட நிலைமை என்ன ஆக போற, அடுத்து என்ன நடக்க போறோம்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.